எந்த காலத்திலையாவது பெரியவங்க வந்து நீ என்ன தானம் வேணாலும் செய்யுங்க, நிதானம் தவறி மட்டும் செய்யாதீங்கன்ற பழமொழியை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
பெரியவங்க அன்னைக்கும் சொல்லுவாங்க, இப்பயும் சொல்லுவாங்க.
ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் பெரியவங்க சொன்ன அன்னைக்கு அந்த வார்த்தையை கேட்கவும் இல்லை, இன்னைக்கு அதை மதிக்கிறதும் இல்லைங்க ஐயா. அப்ப பெரியவர்கள் சரியா தான் இருக்காங்க, ஆனா நாம தான் அதை கேட்கறது இல்லை. திருவிழான்னு வந்தா நான் திரும்பி போக மாட்டேன், ஏனென்றால் பெரியவர்கள் சொன்ன கட்டுப்பாடுபடி நான் நடப்பேன்னு சொல்லக்கூடிய எத்தனை திருவிழாக்கள் இன்னைக்கு சரியா நடந்துகிட்டு இருக்கு.
அதனால்தான் இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள் பெரியவர்கள். இதை மாதிரி எல்லா நேரத்திலையும் இளைஞர்கள் பேச்ச கேட்கணும்.
ஐயா, ஒரு பாடல்ல அகத்தியர் சொல்லுவார் இல்லையா, தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமிதம் இல்லை, என் அன்னை தந்தையே அன்பின் எல்லை. அம்மாவும் அப்பாவும் தான் அன்பினுடைய எல்லை என்றால் குடும்பம் தான் கோவில். அந்த குடும்பத்துல ரெண்டே சாமி, ஒன்னு அம்மா இன்னொன்னு அப்பா, பரிவார தெய்வங்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், மாமன் மச்சான், உறவு முறை, தாத்தா பாட்டின்னு வந்துருது இல்லையா?
அருமை.
ஆனா இந்த தாயையும் தந்தையும் மதிக்காமல் நீ கோயிலுக்கு சென்றால் கோடி புண்ணியம் கிடையாது என்பதை எடுத்துக்காட்டதை இந்த குரங்கணியில் இத்தனை பெரியவர்கள் பக்குவமா அமர்ந்திருந்து இந்த பிள்ளைகள் பேசுவதை கவனிக்கிறாங்கன்னா பெரியவங்க சரியா தானே இருக்காங்க,
பொறுப்போடு பெரியவர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. இருந்து என்ன செய்யறாங்க? சிறு பிள்ளைகள் பேசுவது தவறாக இருந்தாலும் கூட நீ சரியா பேசுப்பா, இப்படி பேசுப்பான்ற நடுவராகிய நீங்கள் எங்களை பெரியவர்களாக தட்டி கொடுக்கக்கூடிய இந்த வித்தியாசத்தை இங்கே எத்தனை பேர்கள் இருக்குது ஐயா?
ம்.
இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. எல்லாரும் இன்னைக்கு அதிகமா சொல் பேச்சு கேட்கறதே கிடையாது.
ம்.
ஏன் அப்படின்னா, இளசுகளை தடுத்தா அது கேட்காது, ஏடடடா பழசுகளை திரும்பி அது பார்க்காது, சேட்டை எல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம். சேட்டையெல்லாம் சின்ன சின்ன பருவத்துல செய்யறது சரிதாங்க. ஆனா பெரியவர்கள் சொல்லை கேட்டு நீங்கள் சின்ன சின்ன சேட்டைகள் செய்தால் பெரிய பெரிய தப்புக்கள் தவறுகள் நடக்காது.
ஆஹா.
அந்தந்த பருவத்தில் அந்தந்த சேட்டைகள் இருந்தால் அதை ஒழுக்கத்துடன் பெரியவர்கள் சொல் கேட்டு நடந்தால் இந்த சமூகத்தில் இன்னைக்கு நீங்க இளைஞர்கள் பொறுப்பெடுக்கணும்னு நாங்க எங்க பேச போறோம்? அப்ப இளைஞர்கள் பொறுப்பாக இல்லை, பெரியவர்கள் சொல்லை கேட்பது இல்லை, நிதானத்தோடு இருப்பதில்லை. அதனால் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமைக்கு இருக்கிறோம். பெரியவர்கள் சரியா தனியா இருக்காங்க. இன்னும் சொல்றேன், ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை 10 மாதம் தான் சுமக்கிறாங்க.
ம். ஆமா.
ஆனா என்னுடைய அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நடுவர் அவர்களே, ஒரு அம்மா தன்னுடைய மகனை வெறும் 10 மாதம் மட்டும்தான் சுமக்கிறாங்க.
ம்.
ஆனா ஒரு ஆண் தாய் தன்னுடைய மகனை 11 பருவங்களா சுமக்கிறாங்க. முதல் பருவம் முத்த பருவம்.
ஓ, 11.
இரண்டாம் பருவம் முகப்பருவம், பார்க்கிற பருவம்.
ஆஹா ஆஹா
மூன்றாவது பருவம் இருக்கு பாத்தீங்களா, அது அழகுற நடக்கும் முகப்பருவம், அழகு முகம் பார்த்து அது சிரிக்கும் புன்னகை பார்க்கக்கூடிய பருவம். நான்காவது பருவம் தத்தக்கா புத்தக்கா நடக்கக்கூடிய பருவம். ஐந்தாவது பருவம் அது ஆற்றல் தெரியக்கூடிய பருவம். ஆறாவது பருவம் அந்த குழந்தையினுடைய ஞானத்தை சொல்லக்கூடிய அறிவு பருவம். ஏழாவது பருவம் எதிலும் நீ ஜெயிக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை தட்டி கொடுக்கக்கூடிய பருவம். எட்டாவது பருவம் நீ மனத்தால் பிறரை குணத்தால் யாரையும் காயப்படுத்தக்கூடாது, குணமாக பண்பாக நடக்க வேண்டும் என்ற சொல்லை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பருவம். ஒன்பதாவது பருவம் உள்ளம் தவழும் கனிவு நிறையக்கூடிய நீ இன்னொரு தாய் தந்தையாக கூடிய பருவம். 10வது பருவம் ஐயா, இந்த 10வது பருவம் 11வது பருவமும் ஒரு தாய் எப்படி இருக்குமோ அந்த வழி, அந்த வழியை உணரக்கூடிய அந்த தந்தை, அந்த அப்பா சொல்றாரு, மகனே எனக்கு சொத்தோ பத்தோ சொந்தமோ பந்தமோ இந்த உலகத்தில் எல்லாம் இந்த 10வது பருவம் நான் படுத்த படுக்கையாக இருந்த பொழுது உன்னுடைய ஒரே ஒரு மடியை மட்டும் எனக்கு கொடு, இதுதான் என்னுடைய சொர்க்கம்.
ஆஹா ஆஹா ஆஹா. சாய்வதற்கு ஒரு மடி கொடுத்தால், தோள் கொடுத்தால் தாய் தந்தையர்கள் பூரித்து போவார்கள். அந்த தோள் கொடுக்கும் தோழர்களாக இளைஞர்கள் இருக்க வேண்டும் என்கிறார் மலைச்சாமி.
அந்த 10வது பருவம் படுக்கையில் இருந்த போது 11வது பருவம் சொல்றாரு, இன்னொரு காலத்தில் உனக்கு மகனாக மகளாக நான் பிறப்பேன், நீயே எனக்கு இன்னொரு அப்பன்டான்னு சொன்னாரே. அந்த அப்பனை இன்னைக்கு நெஞ்சில மிதிக்கிறதும் சட்டையை பிடிக்கிறதும் சரக்கடிக்க உட்கார வைக்கிறதுக்கும் கொண்டுட்டு போறது இந்த சமூகம் எப்படி இருக்குது? ஒரு 30 செகண்ட் ரீல்ஸுங்கயா, அதை பொறுமையா பார்க்க முடியல நம்ம ஆட்களால. இவங்கெல்லாம் வாழ்க்கையில எப்படி குடும்பத்தை பொறுப்பா நடத்துவாங்க?
அதானே.
இளைஞர்களுக்கு அந்த பக்குவத்தன்மை இன்னும் வரல. அது வரணும்னா பெரியவங்க சொல்லி நம்ம கேட்கணும்.